வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவை பொறுத்தளவு மிகவும் கொடியமான ஒரு நோய் என்னென்னா அது லஞ்சம்தான். உலகளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா எழுபத்தி ஏழாவது இடத்துலையும், இந்திய அளவில் எடுத்துட்டால் தமிழ்நாடு எட்டாவது இடத்துலையும் லஞ்சம் வாங்குறதுல இருக்குன்னு ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்குது. இதை பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகளில் சாதாரண விஓவிலேருந்து பெரிய முக்கியமான பொறுப்பில் இருக்கிற முக்கியமான பொறுப்பில் இருக்கிற பெரும்பாலான அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க. அதே போல் அரசியல்வாதியில் சாதாரண கவுன்சிலர்லேருந்து பெரிய பதவிகளில் இருக்கிற அரசியல்வாதிகள் வர பெரும்பாலான பேர் லஞ்சம் வாங்குறாங்க. இதனால் இந்திய பொருளாதாரம் மிகவும் சீரழிஞ்சு போயிருக்கு. இதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்க டாலருக்கு நிகராக இந்தியாவோட பண மதிப்பு ரொம்ப ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த வருட கடைசிக்குள்ளே அமெரிக்க டாலர் ஒரு டாலர் நம்ம வாங்கினோம்னா நூறுரூவா கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவுக்கு புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கிற திரு ட்ரம்ப் அவர்கள் அந்த நாட்டோட பொருளாதாரத்தை முன்னேற்றத்திற்காக நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிறதாக சொல்கிறாங்க. அதே வேளையில் அந்த நாடை பின்னோக்கி இழுத்து செல்வதற்காக நிறைய காட்டுத்தீ, புயல், வெள்ளம், நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்க டாலர் இப்போவும் டாலர் மதிப்பில் வந்து அது ரொம்ப உறுதியாக இருக்குது. அதனால் பக்கத்தில் சைனா எந்த அளவுக்கு முன்னேற்றி போயிட்டுருக்கு, அங்கே லஞ்ச லாவண்யம்லாம் இந்தியாவை ஒப்பிடும்போது மிகவும் குறைவுன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்தியாவில் ரொம்ப மலிவான ஒரு விஷயமா லஞ்சம் இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் லஞ்சம்தான் கொடுத்தா தான் வேலையாகுது, இல்லைன்னா ஒன்றுமே வேலையாக மாட்டேங்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இப்போ ஒரு அதிகாரி லஞ்சம் கேட்குறாரு. அதற்காக அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அதிகாரிக்கு பணத்தை கொண்டு வந்து அவரை முன்னால் குமிச்சு அவரை கடுமையாக எச்சரிக்கை செய்து அவர் அவர் முன்னால் வாக்குவாதம் பண்ணுறாங்க. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இந்த லஞ்ச லாவணியம் ஒழிஞ்சா தாங்க இந்திய நாட்டோட பொருளாதாரம் உயரும். இதுக்காக ஆளும் பாஜக எந்த முயற்சியும் எடுக்கலை. அவங்கன்னா அவங்க கட்சிக்காரங்களே எத்தனையோ பேர் லஞ்செல்லாம் வாங்கி லஞ்ச லாவண்யத்தில் ஊறி தெளிச்சு போயிருக்கிறாங்க. ஆனால் சாரி அந்த கட்சி உறுதியாக தொடர்ச்சியாக மூணாவது முறையாக ஆட்சியில் இருக்கிறதுனால அதை வெளிக்கொண்டு வர முடியாமல் ரொம்பவும் தவிக்கிறாங்க எதிர்கட்சிகள்லாம். அதே வேளையில் ஆட்சி மாறும்போது அவர்கள் அவர்களில் யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கினாங்கன்றது முக்கியமாக வெளியாகும். அப்போது இந்த பாஜகவுடைய அந்த கொடூர சிந்தனைகளும் கொடூர முகங்களும் வெளிக்கொண்டு வரப்படும் என்று நாம் நம்புவோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது குஜராத்தில், அதாவது பாஜக ஆளுற குஜராத் மாநிலத்தில் நடந்த ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. அதை பாருங்கள். அந்த அதிகாரி எந்த அளவுக்கு லஞ்சம் கேட்டு அந்த மக்களை கொடுமைப்படுத்தியிருப்பார். அதன் விளைவாக தான் அவங்க அவரோட மூஞ்சிலேயே அந்த பணத்தை தூக்கி எறிகிறாங்க. அதை நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
સાહેબ, અમે તમને અલ્ટિમેટમ આપ્યું હતું બુધવાર સાંજ અને ગુરુવાર સવાર અમારી. તમે શું પગલા લીધા? ખાલી વોટ્સઅપ કર્યું, બાકી હજુ એવા લેવા રસ્તા છે. તમે શું પગલા ભર્યા?
હજુ આખા સિટી વાળો રસ્તો નહીં થયો.
હજુ એવા લેવા છે, હજુ પાણી એવું ને એવું છે. એક દિવસ તમે ઘરમાં રહો, તમને ખબર પડે.
અરે બિસ્મિલ્લા સોસાયટીમાં આવો, એવી ને એવી સોસાયટીઓ છે બધી. બિસ્મિલ્લા સોસાયટી
અને બીજી તકલીફ, બધી એજન્સીઓ
મફતિયાપુરા બિસ્મિલ્લા સોસાયટીમાં ગટરનું પાણી એમને એમ વહે છે. ત્રણ વર્ષ થઈ ગયા, અમે એમને એમ અડધા પગે અંદર જઈએ છીએ. આજ સુધી કોઈ વિરોધ પક્ષ નથી. અમે કઈ કઈ થાકી ગયા, કોઈ કોઈ અલ્ટિમેટમ નથી અમારા માટે.
છે.
અને અને મેન અને મેન રસ્તો તમારે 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 પચાસ પચાસ રૂપિયા પચાસ રૂપિયા ખર્ચીને અમારે કલીકુંજ જવું પડે ગામમાં.
સહદેવસિંહ,
બસ. ચીફ ઓફિસર મુર્દાબાદ. લો આ પૈસા, પૈસા લો.
પૈસા આપી આપણે તમે કામ કરો સાહેબ, કામ કરો, પબ્લિકનું વાપરો. તારું ભાજપનું ના સાંભળશો. આ ચશ્મા ભાજપના કાઢો, પબ્લિક ના પહેરો તો તમને કંઈક દેખાય.
સાહેબ, જવાબ છે કઈ તમારી જોડે?
તો જવાબ આપો.
જવાબ આપો સાહેબ.
જવાબ આપો સાહેબ.
મોઢા નથી બોલો કઈ.
તમે અમારા ડોક્ટર છો, તમે અમારા ડોક્ટર છો.
સાહેબ નથી.
આ તમે બેઠા ને, એ અમારા પૈસા છે, અમારા ટેક્સના પૈસા છે.
એવું ના ચાલે, મહિના છે અહીંયા
પૈસાની ભૂખ છે, પૈસાની ભૂખ છે.
રૂપિયાથી મોહબ્બત.
કામ નથી કરવું, નહીં, પૈસાની ભૂખ છે.
અમને માગું બનાવે છે, ઘડી ઘડી આ ઝઘડો કરીએ છે.
એક મિનિટ, એક મિનિટ, એક મિનિટ, એક મિનિટ, એક મિનિટ, એક મિનિટ, એ દિનેશભાઈ, એક મિનિટ.
ત્રણ વર્ષ.